விஜய் ஹாஸ்பிட்டலில் வராரு. இவ்வளோ நேரம் யமுனாவை சூப்பராக பார்த்துக்கிட்டதுக்கு, ரொம்ப நேரம் கேர் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் கிளம்பலாம் பிரதர், நீங்கள் வேறு டயர்டாக இருக்கீங்க, வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஒரு கும்பிடு போட்டு அனுப்பி விட்டுறாரு. கவினுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அப்படி இருந்தும் வேகமாக கிளம்பி போயிடுறாரு. போய் யமுனாவை பார்க்குறாரு. அப்போ வந்து ஏன் இப்படி பண்ண அப்படின்னதும், நான் வந்து ரொம்ப நிவினை வந்து லவ் பண்ணுறேன் மாமா, ஆனால் அவர் வேறு யாருக்கோ வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னது. உடனே விஜய் வந்து டக்குன்னு காவேரிக்காக வெயிட் பண்ணேன்னு சொன்னானா அப்படின்னு கேட்குறாரு. காவேரிக்காக வெயிட் பண்ணேன்லாம் சொல்லலை, ஆனால் காவேரி வேறு யாரும் ஹோப் கொடுக்காம எப்படி அவர் இவ்வளோ ஸ்டெடியாக சொல்லுவார்னு எனக்கு தெரியல. ஆனால் அக்காட்ட கேட்டால் அக்கா அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, சத்தியமாக என் மனசில் நிவின் இல்லவே இல்லைன்னு அடித்து சொல்கிறா அப்படின்னு சொன்னதும் பயங்கரமாக விஜய்க்கு சந்தோஷம். ஏன்னா யமுனா வந்து சொல்லிட்டாங்கங்க, காவேரி வந்து நிவினை வந்து மறந்துட்டாங்க, அக்கா மனசில் நிவின் இல்லை மாமா அப்படிங்கிற மாதிரி. உடனே பயங்கரமாக விஜய் சந்தோஷப்படுறாரு. நல்ல விஷயம் நடந்திருக்குதுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.